வினோதய சித்தம் அப்படின்னு ஒரு படம், கொஞ்சம் வித்தியாசமான படம் தான். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், குறிப்பாக வேலைக்கு போகிற ஆண்கள் அலுவலகத்துலேயும் சரி வீட்லேயும் சரி, நம்ம இல்லைன்னா எதுவுமே நடக்காது, நம்ம தான் தாங்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சிருக்கிறோம், நம்ம தலைக்கு மேலே தான் நம்ம அலுவலகத்தில் இருக்க வேலையாகட்டும் நம்ம குடும்பமாகட்டும் எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில், அப்படின்ற ஒரு நினப்பில் அதிகப்படியான சுமைகளையும் அழுத்தத்தையும் தாங்கிக்கிட்டு ஓடிட்டுருக்குறோம். ஆனால் உண்மை அதை இல்லை அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு சில காட்சிகளோட தத்துவார்த்தமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தம்பி ராமையா கேரக்டரு பெரும்பாலான ஆண்களை பிரதிபலிக்குது. காட் ஆஃப் டைம் அப்படின்னு சமுத்திரக்கனி வந்து இப்போ முடிஞ்சுப்பா, நீ செத்து போயிட்ட வா கூட்டி போறேன் அப்படின்னதும் 90 நாள் டைம் கொடுக்குறாங்க திரும்ப அவர் வாழ்றதுக்கு. அவர் கெஞ்சி கேட்குறப்ப அந்த 90 நாளில் என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறப்ப அப்படியாக இந்த படம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதில் ஒரு வசனம் இருக்கும், உனக்கும் உன் மனைவிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? உனக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருப்ப, ஆனால் உனக்கு ஒன்றுமே தெரியாது. உன் மனைவிக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நீ நினைப்ப, ஆனால் அவங்களுக்கு எல்லாம் தெரியும் அப்படிம்பார். அதுபோக ஒரு அலுவலக பிரச்சனையாகட்டும் குடும்ப பிரச்சனைகளாகட்டும் எதா இருந்தாலும் நம்ம தான், நான் தான், நான் தான் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் தான் முடிவு எடுக்கணும், நான் தான் செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்போ அது இல்லை, காலம் வந்து அதற்கான பதில்களையும் அதற்கான விடைகள் அதற்கான சரியான வழிமுறைகளையும் வகுத்து கொடுத்துரும் அப்படின்றத இந்த படத்தின் மூலம் அருமையாக காட்டியிருக்கிறாங்க. வினோதய சித்தம் நான் பார்த்த கொஞ்சம் இந்த பேர் தான் கொஞ்சம் வித்தியாசமாக எனக்கு புரியல, இது என்ன வினோதய சித்தம். ஒரு நல்ல படம்.